அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்னோட பெரிய தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகி ஏழு மாதத்துக்கு அப்புறம் என்னுடைய சின்ன தங்கச்சி ப்ளஸ் ஒன் போகிறத நிறுத்திக்கிறேன், இனிமேல்ட்டெல்லாம் நான் போகலம்மா சொல்லிச்சு. ஏன்னு ஃபஸ்ட்டு கேட்டதுக்கு, போங்க நோட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா அப்பா அம்மாவை சண்டை போடுறாங்க. இல்லைன்னா அப்பா என்ன சொல்கிறாங்க, எல்லாருக்கும் உங்கள் ஆயா செய்கிறாங்கல்ல, போ அங்கே போய் நோட்டு கேளுன்றாங்க. எத்தனை தடவை தான் ஆயா கிட்ட நோட்டு கேட்கறது? ஆயாவும் எத்தனையோ தடவை மாமா கடையிலேருந்து எடுத்து கொடுத்துருக்குறாங்க. போமா, நான் அதுவும் போக மாட்டேன் ஸ்கூலுக்கெல்லாம். அதே போல் நீயும் உடம்பு முடியாமல் இருக்க, ஜெயாவையும் பார்த்துக்கணும், உன்னையும் பார்த்துக்கணும், நீ வீட்டு வேலை பூ கட்டுறது இது போல எல்லாம் நிறைய இருக்கு. என்னதான் வந்து அக்கா இருந்துச்சு, அதை பார்த்துக்கிச்சு. இப்போ நீ ஏன் எல்லாமே செய்யணும்? நானும் ஸ்கூலுக்கு போயிட்டு சாயங்காலம் தான் வருவேன், அதனால் நான் போகலம்மா, எனக்கு அந்த நோட்டெல்லாம் போய் அடிக்கடிக்கு வாங்குறது எனக்கு அதெல்லாம் பிடிக்கல, வேணாம், எனக்கு போதும் இதோட ஸ்கூல் அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆனால் எனக்கு என்னுடைய தங்கச்சியை பற்றி சொல்லணுன்னா அவ்வளோ நல்லா படிக்கிற பொண்ணாக இருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்க்கறதுக்கு முன்னாடியே நியூஸ் பேப்பர்லாம் அவ்வளோ சரளமாக படிக்கும். எங்கள் அம்மா படிக்கிறதுக்காக கதை புக்கெல்லாம் எங்கள் மாமா வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அது எல்லாமே அவ்வளோ கிளியராக படிக்கும். அதுக்கப்புறம் நான் என்னுடைய சின்ன தங்கச்சி ஆறாவதெல்லாம் படிக்கும் பொழுதுலாம் ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். அப்போ என்கிட்ட என்ன சொல்லும், நான் உங்கள்கிட்ட கொஸ்டின் ஆன்சரு டெய்லி ஒப்படைக்கிறேன், நீ வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும் அப்படின்றது போல் சொல். சரின்னு சொல்லுவோம். எப்போவுமே அதுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, டீச்சர் ஆகணுன்றது தான் அதனுடைய கனவே. அதிகமாக எப்போவுமே புக்கு கையுமாக தான் இருக்கும். நார்மலாகவே விளையாடுற மாதிரியே தான் இருக்கும். டீச்சர் விளையாட்டு விளையாடும், ஆனால் வீட்டு வேலையும் செஞ்சுட்டே இருக்கும், பெருக்கிட்டே இருக்கும், அப்படியே பெருக்கிட்டே படிச்சுட்டே போவோம். அதே போல் வீடு ஃபுல்லாகவே எழுதி வச்சிரும். அடுப்பு கறியிலெல்லாம் செவுத்துலலாம் நிறைய டைம் எழுதிடும். அம்மா திட்டிகிட்டே இருப்பாங்க, என்னம்மா இது எங்கே பார்த்தாலும் கிறுக்கி வச்சிருக்கிற பீரோ, எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் டீச்சர் வேலை விளையாட்டு விளையாடும். சில டைமில் என்னுடைய தம்பி என்ன பண்ணிவிடுவான், அந்த புக்கெல்லாம் வச்சு அந்த டீச்சருங்கெல்லாம் எப்படி இருக்காங்களோ அது மாதிரியெல்லாம் உட்காந்துட்டு டீச்சர் விளையாட்டு, எந்த ஸ்டூடெண்ட்டும் கிடையாது, அதுக்கு அதுவே டீச்சராக இருந்துட்டு அது படிக்க வேண்டிய பாடத்தை தான் அது அப்படியே பசங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி அதுவாக மனப்பாடம் பண்ணிக்கும். மனப்பாடம் பண்ணதை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட ஒப்பிக்கும் பொழுது அப்போ நான் சில டைமில் அது தப்பாகவே சொன்னாலும் நான் கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லுவேன். அப்போ என்னை தலை மேலேயே அடிக்கும், நான் தப்பாக சொல்கிறேன் ஆனால் நீ அது கரெக்டுன்ட்டு சொல்கிற, இந்த பாரு இந்த கேள்வி இந்த பக்கத்தில் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்ட்டு சொல்லும். கரெக்டாக பார்த்தா அது கரெக்டாகவே இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா படிக்கிற பொண்ணு இப்போ நான் ஸ்கூல் போக மாட்டேன் இது போல் குடும்ப சூழ்நிலையால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்த்தாங்க, அதுவும் கேட்கல. ஆனால் என்னுடைய தம்பிக்கு என்னன்னா என்னுடைய தங்கச்சியை பாலிடெக்னிக் படிக்க வைக்கணுன்றது தான் ஆசை. ஆனால் என்னுடைய தங்கச்சிக்கு டீச்சர் ஆகணுன்றது ஆசை. எங்கள் அப்பா என்ன சொல்லுவாங்க, இது ஹைட்டாக இருக்குது நல்லா, அது ஒரு போலீஸாக ஆக்கணும் அப்படின்றது போல் சொல்லி இருந்தாங்க. ஆனால் யாரோட கனவுமே அது என்னுடைய தங்கச்சி நிறைவேற்றலை, அதனோட கனவையும் அது நிறைவேற்றிக்கல. ஏன்னா ப்ளஸ் ஒன்னோட அதனோட பள்ளி படிப்பை அப்படியே நிறுத்திடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் எங்கள் ஊரில் திருவிழா ஆச்சு. அப்போது எங்கள் பெரிய தங்கச்சி வீட்டுக்காரும் வந்திருந்தார். அவர் வீட்டுக்கு உள்ளெல்லாம் வரமாட்டார், படியாண்டியே தான் வந்து உட்காந்துட்ருப்பார். உள்ளே வாங்க சாப்பிடுங்க அப்படின்ட்டு யார் கூப்பிட்டாலும் வரவே மாட்டாங்க. இல்லை இல்லை நான் இங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் இதை தான் சொல்லுவாங்க. அப்போ என்னுடைய சின்ன தங்கச்சி வெளியே போகும்போது அவர் பார்த்துட்டு கேட்டார், ஏன் இன்னும் கொஞ்ச நாள் படிச்சிருக்கலாம்ல, ஏன் நிறுத்திட்ட அப்படின்ட்டு கேட்டார். அதுக்கு அது எதுவுமே சொல்ல சிரிச்சுட்டே ஒன்றும் இல்லை அப்படின்றது போல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. நானும் என்னுடைய சின்ன தங்கச்சியும் என்னுடைய பெரிய தங்கச்சியை பற்றியெல்லாம் பேசிகிட்ருப்போம். அது என்னெல்லாம் பண்ணுச்சு அப்படின்றத பற்றியெல்லாம் சொல்லுவோம். கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் சண்டை போட்டீங்க, இப்போ விழுந்து விழுந்து பாசமாக இருக்கிறீங்கடி, இதுக்கா அப்படியெல்லாம் சண்டை போட்டீங்க அப்படின்ட்டெல்லாம் நானும் பேசிகிட்ருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் அம்மா என்னுடைய பெரிய தங்கச்சியை பார்க்கறதுக்காக அவங்க ஊருக்கு போயிருந்தாங்க. ஊருக்கு போனதும் என் தங்கச்சி பேகை திறந்து பார்த்துருக்கு, அம்மா சாப்பாடு எடுத்துகிட்டு வரலையா அப்படின்னு. எங்கள் அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏன்னா அது ஊர் உள்ளே இருக்குது, நடந்து தான் அந்த இடத்துக்கு போகணும் வீட்டுக்கு. இப்போ மறுபடியும் நடந்து போய் சாப்பாடு வாங்கிட்டு வர்றது அது சாத்தியம் கிடையாது. அப்போல்லாம் வண்டியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏம்மா நீ சாப்பிட்றது இல்லையா இங்கன்னா? இல்லைம்மா இங்கே இவங்கெல்லாம் சாப்பிட்ற அரிசி எனக்கு செட் ஆகலை, எனக்கு சாப்பிட முடியலம்மா அப்படின்னு.
வயிற்றுல குழந்தையோடு இருக்கும்போது எப்படிம்மா இப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்ட்டு சொன்னாங்க. எங்கள் அம்மா ரொம்ப மனசு கஷ்டத்தோடு தான் வீட்டுக்கு வந்தாங்க. என் குழந்தை நான் போனதும் பையை திறந்து பார்க்குதுமா, எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு அப்படின்றத சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டைமு போகும்பொழுது என்னுடைய தங்கச்சிக்காக அதுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போகும்போது எங்கள் அப்பா அவ்வளோ சண்டை போட்டார். யாருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு கேட்டதுக்கு, நம்ம பொண்ணுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறேன்னா, ஏன் அவங்க வீட்டில் சாப்பாடு இல்லையா, ஏன் பொய் சொல்கிற, உங்கள் அம்மாவுக்கு தானே நீ சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன்னா, ஐயோ இல்லை நிச்சயமாக நம்ம பொண்ணுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறேன், போன வாட்டி எடுத்துகிட்டு போகும்போதே அவங்க வீட்டில் அரிசி சரியில்லை, ஏதோ குண்டாக இருக்கிற அரிசி செய்கிறாங்கன்னு சொல்லிச்சு, அதனால் நான் இந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு தான் அம்மா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. என்கிட்ட எங்கள் அப்பா ஆர்கியூமெண்ட்டு, ஏம்மா அவ நம்ம பொண்ணுக்கு ஒன்றையும் எடுத்துகிட்டு போகல, அவங்க வீட்டில் இல்லாத சாப்பாடா, அவ்வளோ ஆடு வச்சுன்னுக்குறாங்க, நிலம் வச்சுன்னுக்குறாங்க, அவங்க வீட்டில் இல்லாத சாப்பாடா, உங்கள் அம்மா என்கிட்ட போய் சொல்லிவிட்டு அவங்க அம்மாவுக்கு தான் சாப்பாடு எடுத்துன்னு போகிறா அப்படின்ட்டு சொன்னாங்க. என்னவோ போங்க, எதை எதை அழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அழிங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. நாங்கள் எங்கள் அம்மா போயிட்டாங்கன்னா எதையுமே வாய் திறக்க மாட்டேன், நான் சைலண்ட்டாக இருப்பேன். இப்படியெல்லாம் எங்கள் அம்மாவை சண்டை போடுவாங்க அப்பா. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த பிறகு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் எடுத்துன்னு போன சாப்பாடு அது எவ்வளோ ஆசையாக சாப்பிட்டுச்சு தெரியுமா அப்படின்ட்டு சொன்னால், அப்பயும் சொல்லுவாங்க, நீ போகும்போது எடுத்துன்னு போய் உங்கள் அம்மாவுக்கு கடையில் கொடுத்துட்டு வரும்பொழுது டிஃபன் பாக்ஸ் வாங்கின்னு வந்த அப்படின்றது போலெல்லாம் சொல்லுவாங்க. உடனே ரெண்டு பேரும் சண்டை மாட்டிக்குவாங்க. இதுதான். உடனே எங்கள் அம்மா என்ன வீட்டுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு ஆனால் அவங்க சாப்பிடாமையே படுத்துக்குவாங்க. இதுதான் அவங்களோட வாழ்க்கையாகவே போயிட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம்லாம் என்ன ஆச்சுன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.